பக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்றைக்கு சனிப்பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரிசையில் அருமையான ராஜயோகம் பெறக்கூடிய ராசிகள் வரிசையில் ரிஷபம் துலாம் மகரம் பார்த்தோம் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் வரிசையில் சிம்மம் பார்த்தோம் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மீனராசி மீனராசி இப்போ ஏழர சனி ஜென்ம சனியாக மாறியிருக்கிறது இதனால் மீனராசி என்பவர்களுக்கு கிடைக்க போகிற நடக்க போகிற நல்ல விஷயங்கள் என்ன தீய விஷயங்கள் என்ன வழக்கம் போல முதல்ல நல்ல விஷயங்களை பார்ப்போம் இந்த வீடியோவில் முக்கியமான ஒரு விஷயம் அம்சம் என்னன்னா இது நம்ம மாறுபட்ட கோணத்தில் பார்க்க போகிறோம் இதுவரை யூடியூப்பில் இல்லாத அளவிற்கு எங்குமே கேட்காத சில மறைந்து கிடைக்கக்கூடிய சூட்சம தகவல்களை பற்றி அலசி ஆராயப்படும் இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் உங்களுக்கு தெரிந்த மீனராசியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்கள் யாராக இருந்தாலும் சரி அவர்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வேர்ட் மட்டும் பண்ணுங்கள் இந்த வீடியோவை முழுசாக பார்த்த பிறகு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும் பட்சத்தில் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணி நோட்டிபிகேஷன் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் இந்த மீனராசி இந்த மீனராசி என்பர்களுக்கு சனி பகவான் ஜென்மத்தில் ஏறிவிட்டார் ராசியிலேயே ஏறிவிட்டார் பெரும்பாலான சமூக வலைதள ஊடகங்களில் இனி மீனராசி அவ்வளவுதான் மீனராசிக்காரர்களுடைய கதை விட்டது என்ற தவறான பரப்புரை பரப்பப்பட்டிருக்கிறது ஆனால் உண்மையில் என்ன அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா நம்மை பொறுத்துதான் நம்முடைய விதி என்பது அமையும் இது சத்தியமான உண்மை என்னதான் கிரகங்கள் ஒன்பது இருந்தாலும் ராசிகள் பன்னிரெண்டு இருந்தாலும் நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு இருந்தாலும் நம்மை பொறுத்து நம்முடைய விதி அமையும் என்பது கடவுளின் கணக்கு தீர்ப்பு நாம் என்ன செய்கிறோமோ அதை வச்சு தான் நம்மளுடைய வாழ்க்கை அமையும் அதற்கேற்றால் போல்தான் நம்மளுடைய முன்னேற்ற பாதை என்பது இருக்கும் முக்கியமான இந்த மீனராசி சனிப்பயிற்சிக்கு சனி பகவான் உள்ளே வந்தவுடனே முதல்ல என்னென்ன நல்லது நடக்கும் சனி பகவான் எப்பவுமே நிறைய தர்மங்களை செய்யக்கூடியவர் எந்த ராசிக்காரர்களுக்குமே சனி பகவான் கொடுக்க ஆரம்பிச்சார்னா அவர் கொடுக்கிறதை யாராலையும் தடுக்க முடியாது அவர் கெடுத்தாலும் அதிலும் ஏதாவது ஒரு நன்மையை கொடுப்பார் அது நிச்சயம் ஒரு பக்குவத்தை ஒரு படிப்பினையை ஒரு பாடத்தை ஆக்ஸ்போர்ட் ஸ்ட்ரான்ஃபர்டில் கூட சொல்லிக் கொடுக்காத பாடத்தை கொடுப்பார் சொல்லி கொடுப்பார் சனி பகவான் மீனராசியின் ஜென்மராசியில் ஏறின முதல் பாயிண்ட் உங்களுடைய மனதில் கொஞ்சம் சலனம் என்பது ஏற்படும் இதில் என்ன நல்ல பாயிண்ட் அப்படின்னா மனம் சலனம் அடையும் பொழுதுதான் நாம் செய்யக்கூடிய விஷயங்களில் தப்பு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நம்ம ஏதாவது தப்பு செய்கிறோம் அப்படின்னா அப்பதான் நமக்கு ஞானம் பிறக்கிறது தெரிந்து கொண்டவன் வெறும் புத்திசாலி பட்டு தெரிந்தவன் ஞானி இப்ப மீனராசியில் இதுவரை இருக்கக்கூடிய லட்சோப லட்ச கோடிக்கணக்கான நேயர்கள் இப்போ இந்த பாடம் கற்றுக்கொள்ள வேண்டிய இந்த சூழ்நிலைக்கு நீங்க வந்திருக்கீங்க இதுல பயம் பல லட்சக்கணக்கான மக்களுக்கு ஒரு பயம் இந்த சனீஸ்வரனுடைய தாக்கம் எப்படி இருக்கும் என்னுடைய வாழ்க்கையை அழிச்சிருவாரா நான் ஏற்கனவே எல்லாத்தையும் இழந்துட்டேன் இனிமேல் இழக்க எதுவுமே இல்லை இப்போதான் ஜென்ம சனின்னு வேற சொல்றாங்க உண்மையிலேயே உங்களுடைய தன்னம்பிக்கையை அதிகப்படுத்துவார் சனி பகவான் மறைமுகமாக நேரடியாக அல்ல உங்களை அடிச்சு கீழே விழுந்து நீங்க அனுபவம் திருப்பி எழுந்துக்கும் போது ஒரு நம்பிக்கை ஒரு மனுஷனுக்கு வரும் பாருங்க நான் கவனியமாக நான் சொல்றத நல்லா கூர்ந்து கவனிங்க ஒரு மனிதன் ஓடிட்டே இருக்கான் கீழே விழுந்துட்டான் அடிபட்டுச்சு திரும்பி எழுந்து ஓடும் போது அவனுக்கு மனசில் எழுதக்கூடிய தைரியத்துக்கு அளவே இல்லை காற்றாற்ற வெள்ளும் போல் மீனராசி என்பர்கள் சாதனையை படைப்பீர்கள் பொருளாதாரத்தில் என்ன விஷயம் பண வரவு எப்படி இருக்கும் ஃபினான்ஸ் எப்படி இருக்கும் கடன்கள்லாம் தீருமா இதுல ஒரு சிக்கல் இருக்கு அது நன்மை தான் ஆக்சுவலாக பார்க்குற பார்வையை பொறுத்து இருக்கு சனிஸ்வரன் ஜென்மராசிக்கு வந்தவுடனே முதல்ல நம்ம யோசிக்கக்கூடியது இது சிக்கல் பொருளாதாரம் வீழ்ந்து விடும் அது கிடையாது சனிஸ்வரன் உழைப்பிற்கு காரகத்துவம் அப்ப நீங்க கடின உழைப்பை செலுத்தும் பொழுது மீனராசி என்பர்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கும் கான்ஸ்டன்ட் கன்சிஸ்டன்சின்னு சொல்றோம் நீங்கள் உங்களுடைய கடமையை தவறாமல் செய்ய செய்ய உங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் என்பது உயருமே தவிர கீழே வராது ஏன் சனீஸ்வரனே அதுக்கு உதவி செய்வார் அஷ்டம சனி ஏழர சனியாக இருந்தால் கூட சனீஸ்வரனே உதவி செய்வார் அப்போ அவள் ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸில் மிகப்பெரிய அளவில் டெவலப்மெண்ட் இருக்கும் அதுதான் உண்மை இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்லுவேன் மீனராசி என்பவர்களுக்கு இந்த ஜென்ம சனி இருக்கும் பொழுது இம்மூவபுள் ப்ராப்பர்டிஸ் வீடுகளை வாங்கக்கூடிய யோகம் அமையும் எப்படி அமையும்னா சனி பகவான் பூமியை குறிக்கக்கூடியவர் அவர் உங்கள் ராசியில் அமரும் பொழுது உங்களுக்கு வீடு வாங்கக்கூடிய யோகம் அமையும் உங்களுடைய பதினோராம் இடத்திற்கும் பன்னிரெண்டாம் இடத்திற்கும் அவரே அதிபதியாகும் லாபம் விரயம் இரண்டிற்கும் அதிபதியான சனி பகவான் உங்கள் ராசியில் தன்னுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் உட்காரும் போது உங்களுடைய முயற்சிகளில் சில பிரச்சனைகள் வரலாம் ஒரு தடவை முயற்சி பண்ணி கிடைக்காத விஷயங்கள் ரெண்டு தடவை முயற்சி பண்ணி கிடைக்கலாம் அதை விட்டுடக்கூடாது தொடர் முயற்சி விடாமுயற்சி இன்றைய தேவை மீனராசி என்பது மோட்சஸ்தானம் காலபுருஷனுக்கு அது மோட்சம் கொடுக்கக்கூடிய இடம் அந்த இடத்தில் சனி பகவான் பெயர்வதால் பல மீனராசி நேயர்களுக்கு இந்த சனிப்பயிற்சிக்கு பிறகு ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும் ஆன்மீக தரிசனங்களும் அதிகரிக்கும் கடவுளுக்கு நெருக்கமாக நீங்கள் போகணும் அங்கே இருக்கணுங்கிற டிட்டாச்மெண்ட் அவுட் ஆஃப் மெட்டீரியலிஸ்டிக் லைஃப் அதாவது சராசரி யதார்த்த குடும்ப வாழ்க்கையிலிருந்து கொள்ளக்கூடிய எண்ணங்கள் அதிகமாக வரும் நான் வேண்டாம் எனக்கு குடும்பம் வேண்டாம் எனக்கு ஆன்மீக பாதையில் நான் போக போகிறேன் போகணும் அப்படிங்கிற வேட்கை ஆன்மீக ஈடுபாடு டிட்டாச்மெண்ட் அதிகரிக்கும் அதே மாதிரி ராசியில் சனி வருவதால் குடும்பத்தில் ஒற்றுமைகளில் சில சலசலப்புகள் தொடங்கி தொடங்கும் போது அப்படி தொடங்கும் ஆரம்பிக்கும் போது பிரச்சனையில் தான் ஆரம்பிக்கும் அந்த பிரச்சனை கொஞ்ச காலம் போய் அது மிகப்பெரிய ஒற்றுமையை கொண்டு வரும் புரிதலை கொண்டு வரும் அந்த பிரச்சனை மாறி கருத்து வேறுபாடே கருத்து ஒற்றுமையை பெரிய அளவிலான ஒற்றுமையை கொண்டு வரும் முதல்ல வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் வருது எப்பவுமே சண்டை போட்டுக்கிறவங்க தான் ரொம்ப க்ளோஸுன்னு நம்ம சொல்லணும் இப்போ முதல்ல சண்டையில் ஆரம்பிக்கும் காலப்போக்கில் அந்த சண்டை மறைஞ்சு மறுபடி சேர்ந்து இப்போ சண்டை போட்டு சேர்ந்தவங்க இன்னும் ஸ்ட்ராங்காக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரியான நிலைமையை குடும்பத்தில் ஏற்படுத்தும் கணவன் மனைவி இடையே எப்போவுமே சனி பகவான் உழைப்பை குறிக்கக்கூடிய கிரகம் மீனராசி என்பவர்களுடைய ராசியில் வருவதனால் சனிப்பயிற்சிக்கு பிறகு மீனராசி என்பர்களுக்கு கடின உழைப்பு கடின உழைப்பை வெளிப்படுத்த வேண்டிய சுச்சுவேஷன் சூழ்நிலைகள் வரலாம் அப்படி வந்தால் அதை வாய்ப்பாக பயன்படுத்தவும் தண்டனையாக நினைக்க வேண்டாம் உடனே நீங்கள் செய்த உழைப்புக்கு ஊதியமோ அங்கீகாரமோ கிடைக்கவில்லை என்றாலும் ரொம்ப குறுகிய காலத்தில் நீங்கள் உழைச்ச உழைப்பு வீண் போகாமல் மிகப்பெரிய பதவி உயர்வுகள் பணம் எல்லாம் கிடைக்கும் பொறுமை காக்கவும் உங்களுடைய ஜென்ம ராசியில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார் அதனால் சில உடல் உபாதைகள் வரலாம் எந்த மாதிரியான உடல் உபாதைகள் தலைப்பகுதியில் கொஞ்சம் பிரச்சனைகள் மூக்கு தொண்டை வாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதே மாதிரி நுரையீரல் சம்பந்தப்பட்ட கோளாறுகள் வரலாம் பயப்படணும் உடனே அவ்வளோதான் அப்படிங்கிறதுலாம் முட்டாள்தனம் அப்படி இல்லை பிரச்சனையும் கொடுத்துட்டு அதுக்கு தீர்வும் அவரே தருவார் இது உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக அவர் தருவார் ஓ இன்னைக்கு வந்து உடம்பு சரியில்லை நண்பரே பின்னாடி இன்னும் ரொம்ப மோசமாக உங்கள் உடல் ஆரோக்கியம் போகலாம் அதை போகாமல் தடுக்கிறதுக்காக இந்த உதவியை நான் செய்கிறேன் அலர்ட் இப்பவே ஒன்று ஆக்டிவாக முன்னெச்சரிக்கையாக உனக்கு ஒரு வார்னிங் எச்சரிக்கை தரேன் அப்படிங்கிறது தான் அவருடைய வாக்காக இருக்க முடியும் அதாவது தேவையில்லாத செலவுகள் ஜென்மத்தில் சனி உட்காரும் போது அதிகரிக்கலாம் தேவையில்லாத செலவுகள் ஜென்ம சனி இருக்கும்போது அதிகரிக்கலாம் இந்த தேவையில்லாத செலவை குறைத்து கொள்ள வேண்டும் தேவையில்லாத பொருளை வாங்கவே வேண்டாம் நான் அப்கிரேட் பண்ணுறேன் நான் டிவி அப்கிரேட் பண்ணுறேன் மொபைல் ஃபோனை அப்கிரேட் பண்ணுறேன் என்னோட கார் அப்கிரேட் பண்ணுறேன் என்னோட வீடு அப்கிரேட் பண்ணுறேன் அப்கிரேட் பண்ணுறதுல தப்பான எண்ணம் இல்லை அந்த நேரம் அந்த டைம் அண்ட் டைமிங் இதில் தான் தப்பு இருக்குது இப்பொழுதைக்கு அதை அப்கிரேட் பண்ண போக வேண்டாம் தேவையில்லாத விரய செலவுகளை செய்ய வேண்டாம் எதிரிகள் நாள் தொல்லை இருக்குமா இதை ரெண்டு பகுதியாக பிரிச்சிருங்க மீனராசி என்பவர்களுக்கு முதல்ல யார் எதிரின்னு உங்க கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வந்து காமிச்சிடுவார் சனி பகவான் இதுவே பெரிய விஷயம் இல்லையா அப்போ எதிரிகளை வந்து நீங்க ஜெயிக்கிறதுக்கு யார் எதிரின்னு கண் காமிச்சிடுவார் எதிரிகள்னால் தொல்லை இருக்குமா இருக்கும் அந்த எதிரிகளை நீங்கள் ஜெயிப்பீர்களா ஜெயிப்பீர்கள் இவ்வளவுதான் விஷயம் ஜென்ம சனி சனி பயிற்சிக்கு பிறகு மீனராசிக்கு ஜென்ம முடிவு எடுக்கிறதுல தாமதங்கள் ஏற்படலாம் சில மன குழப்பங்கள் ஏற்படலாம் சின்ன சின்ன விஷயங்களுக்கு மனம் கவலைப்படுவது போன்ற சூழ்நிலைகள் ஏற்படலாம் ஏற்படலாம் தான் சொல்கிறோம் சில வீணான அலைச்சல்கள் வீணான பண விரயங்கள் ஏற்படாம இருக்க என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியிருக்கோம் இப்போ நம்ம சொல்லிட்டு வர எல்லா பலன்களும் பொது பலன்கள் மீனராசி அன்பர்களுக்கான பொதுப்பலன்கள் இன்னும் நிறையா விஷயம் இருக்குது மீனராசிக்கு இன்னும் நுணுக்கமான விஷயங்கள் இருக்குது இந்த மீனராசி அன்பர்கள் இதை தொடர்ந்து கேளுங்க ஒன்று உங்களுடைய தெரிஞ்சவங்களில் மீனராசி அன்பர்கள் இருக்கும்போது ஃபார்வேர்ட் பண்ணுங்க இது எல்லாத்துக்கும் மேலே இதை நம்ம பொது பலன்களாக சொல்கிறோம் இப்போ உங்கள் பிறப்பு ஜாதகம் உங்களுடைய பிறந்த தேதி நேரம் இடம் இதை வச்சு உங்களுடைய எதிர்காலத்தை பற்றி துல்லியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இன்னும் மீனராசியை பற்றி உங்களுக்கான ஸ்பெசிஃபிக்காக உங்களுடைய பலனை தெரிஞ்சுக்கணும்னா கீழே கொடுக்க நம்பரில் ஆன்லைனில் அப்பாயின்மெண்ட் எடுத்து வந்தீங்கன்னா சொல்ல முடியும் ரொம்ப வருஷமாக இந்த சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு ஜென்ம ராசியில் சனி இருக்கும்போது ரொம்ப வருஷமாக நீங்கள் திட்டமிட்டுக்கு வரக்கூடிய சில அபூர்வமான விஷயங்கள் வீடு திருமணம் புத்திரபாகியம் போன்ற விஷயங்கள் எதிர்பாராமல் நடக்கலாம் அந்த யோகங்களையும் சனி பகவானே தருவார் புகழ் சினிமா துறையில் இருக்கக்கூடிய நண்பர்கள் காதல் நிறைவேறாமல் இருக்கக்கூடிய மீனராசி இளைஞர்கள் மாணவ மாணவியர்கள் இவர்களுக்கெல்லாம் திருமணமாக அந்த காதல் மாறக்கூடிய யோகத்தை சனி பகவான் தருவார் அதே மாதிரி உங்களுக்கு தெரியாத புது நண்பர்கள் மூலியமாக பெரிய உதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது உங்களுக்கே தெரியாமல் உங்களுக்குள் ஒளிந்திருக்கக்கூடிய சில திறமைகள் வெளியே வரலாம் அந்த திறமைகள் மிகப்பெரிய அளவில் புகழ் பெயர் பணம் இதையெல்லாம் சம்பாதித்து கூட உங்களுக்கு கொடுக்கலாம் எதிர்பாராமல் திடீர் திடீர் என்று பயணங்கள் நீங்கள் செய்யலாம் ட்ராவல் பண்ணலாம் அன்எக்ஸ்பெக்டடாக சடனாக மிகப்பெரிய டிராவல்கள் சில விஷயங்களுக்கு ஈவெண்ட்ஸுக்கு நீங்கள் போகும்படியான சூழ்நிலைகள் தின திடீர் பண விரயங்கள் கூட ஏற்படலாம் பிரிந்து போன பழைய நண்பர்கள் உறவினர்கள் கூட இந்த ஜென்ம சனியில் நீங்கள் சேரக்கூடியது நடக்கும் பரிகாரமாக நாம் சொல்லக்கூடியது சனி பகவானை ஒவ்வொரு சனிக்கிழமையும் வழிபடுவது தவறாமல் இருக்க வேண்டும் வீட்டில் ஒரு குட்டி லிங்கம் வச்சு அதை வழிபட்டால் கூட நல்லது ஓம் நம சிவாய ஓம் ஸ்ரீ காகத் தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாக இந்த மந்திரத்தை தவறாமல் ஒரு நாளும் இருபத்தி ஓரு முறையாவது நீங்கள் சொல்லணும் ஹனுமான் சாலிசா ஹனுமான் மந்திரங்கள் புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வம் அரோகதாம் அஜாத்தியம் வக்பதத்வம் ச ஹனுமத் பவேத் இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் இருபத்தி ஓரு முறையாவது நீங்கள் சொன்னால் மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் நடக்கும் எதில் கவனம் வேண்டும் உங்கள் பேச்சில் உங்கள் நடவடிக்கைகளில் உங்கள் எண்ணங்களில் ரொம்ப கவனம் தேவை முக்கியமாக பண பரிவர்த்தனையில் மிகவும் கவனம் தேவை சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சனியாக இருந்தாலும் சரி ஏழரை சனியாக இருந்தாலும் சரி அஷ்டம சனியாக இருந்தாலும் சரி நிறைய நெகட்டிவ் பாயிண்ட் இருக்குது அப்படின்னா லும் பல பாசிட்டிவ் பாயிண்ட்டும் இருக்குது குறுகிய காலகட்டத்தில் பல பிரச்சனைகளை சனி பகவான் கொடுத்தாலும் நீண்ட காலகட்டத்தில் அதாவது லாங் டேர்ம் பர்ஸ்பெக்டிவில் மிகப்பெரிய உயரங்களையும் மிகப்பெரிய நன்மைகளையும் நீங்காதபடி தரக்கூடிய வல்லமை படைத்த ஒரு தெய்வம் சனீஸ்வர பகவான் அந்த சனீஸ்வர பகவானை திருப்திப்படுத்துவது சாந்திப்படுத்துவது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா மூன்று விஷயங்கள் உங்களுடைய பொறுமை உங்களுடைய எளிமையான வாழ்க்கை மிகப்பெரிய பணக்காரராக நீங்கள் இருந்தாலும் கூட இந்த அஷ்டமசனி காலகட்டத்தில் தரையில படுத்து உறங்கவும் எளிமையான உணவுகளை உண்ணவும் எளிமையான ஆடைகளை உடுத்தவும் நார்மல் ட்ரெஸ்ஸை போட்டுக்கோங்க நார்மலாக வாழுங்க ஒரு சராசரி மனிதனைப் போல நீங்கள் வாழ வாழ சனி பகவான் உங்களுடைய தாக்கத்தை அவருடைய தாக்கத்தை மிகவும் குறைத்து கொள்வார் அதே மாதிரி எளிமையை பற்றி சொன்னோம் பொறுமையை பற்றி சொன்னோம் கடமை நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை அன்னிக்கு நீங்கள் முடிச்சிடுங்க அதுவே பெரிய வலிமையை தரும் இது உங்கள் வாழ்க்கையில் தற்சமயம் ஒரு சோதனை காலமாக இருந்தாலும் உங்களுடைய நீண்ட நெடுங்கால வாழ்க்கை பயணத்தில் இந்த சோதனைகள்தான் உங்களுடைய நாளைய சாதனைக்கான படிக்கட்டுகள் என்பதை மறந்துவிட வேண்டாம் ஆக அடுத்து வரும் காணொளியில் மற்றும் புதிதாக கும்பராசியை பற்றி கடகராசியை பற்றி விரிவான தகவல்களை நாங்கள் பேசவிருக்கிறோம் இன்னும் மீனராசியில் பொது பலன்களை பற்றி பேசியது மாறி இன்னும் நிறைய தகவல்கள் இருக்கு அதை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா உங்களுக்கான வாழ்க்கை முறை உங்களுக்கான எதிர்கால திட்டங்கள் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறுமா அதை பற்றி தெரிய வேண்டும்னா கீழே கொடுக்கூட்டத்தில் வாட்ஸ்அப் நம்பரில் ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் எடுத்து வந்தீங்கன்னா துல்லியமான பலன்களை எங்களால் கணித்து தரலும் என்னால் கணித்து தர இயலும் கவலையை வேண்டாம் கடவுள் உங்கள் பக்கம் என் உயிரினும் மேலான மீனராசி பெருமக்களை மறுபடி உங்கள் எல்லோரையும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்